நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்த தென்னிலங்கை வாசிகள். பொலன்னறுவையில் ஏரி ஒன்றில் மூழ்கிய நிலையில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பொலனறுவையில் உள்ள பால எல்லை ஏரியில் நீந்தச் சென்ற நால்வரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த 4 பேரும் இரத்மலானை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. கதிரைக்கு அடிபடும் தமிழ் தேசியம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்திற்கு தேடி சென்று தமிழரசுக் கட்சியின் பிரதி தலைவர் சிவஞானம் ஆதரவு கேட்ட விடயத்தை பற்றி பேசுவதற்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு தகுதி உள்ளதா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது. தமது சுய அரசியல் இலாபத்திற்காக தமிழ் தேசிய கொள்கையை கைவிட்டு விட்டார்கள் என்றும் சிலரை சுத்துமாத்து என முத்திரை குத்தியவர்கள் இன்று தாமும் அந்த சுத்துமாத்து அரசியல் ஈடுபடுவதையும் காண முடிகிறது. கதிரைகளை தக்க வைப்பதற்காக இன்று எதிரிகளுடன் கூட கைகோர்க்க தயாராக உள்ளமை மக்கள் மத்தியில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் மீதான நம்பிக்கையை தகர்த்துள்ளதாக தவத்திருவேலன் சுவாமிகள் அடிகளார் தெரிவித்துள்ளார். அபாயத்தில் கட்டத்தில் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலை. தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் அதன் சேவைகளும் முற்றாக முடங்கும் அபாயத்தில் உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ள அரச வைத்தியர் அதிகாரிகள் சங்கம் புற்றுநோய் நிபுணர் வைத்தியர் கிரிஷாந்தியின் பாதுகாப்பும் பணி சுதந்திரமும் உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியுள்ளது. தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையின் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைதிகளுக்கு பயந்து அரசியல் பிரபலங்கள் செய்யும் செயலால் அதிர்ச்சி. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் உயர் அரசு அதிகாரிகள் உட்பட 50க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் சமீபத்திய நாட்களில் பல விகாரைகளை மற்றும் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்து ஆசி பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பிரார்த்தனை செய்தவர்களில் பெரும்பாலோர் பல்வேறு ஊழல் மற்றும் சட்டவிரோத குற்றச்சாட்டுகளுக்கு ஆளானவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. நாளை முதல் பயணிகளுக்கு இலவசமாக வழங்கப்படவுள்ள தொடருந்து சேவைகள். பல விசேட தொடருந்து சேவைகளை இயக்க தொடருந்து திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. போஷன் விழாவை முன்னிட்டு இந்த விசேட தொடருந்து சேவைகள் நாளை முதல் எதிர்வரும் 12ஆம் திகதி வரை இயக்கப்பட உள்ளதாக தொடருந்து பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர தெரிவித்தார். தமிழரசு கட்சிக்கு ஆதரவு வழங்க மாட்டோம் அடித்து கூறும் அனுர தரப்பு. தமிழ் தேசிய மக்கள் சக்தியானது வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிகளுக்கோ ஆதரவு வழங்காது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவளிக்க உள்ளதாக ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தியை மறுத்து அவர் வெளியிட்ட அறிவிப்பிலே இவ்வாறு குறிப்பிட்டார். புலிகளின் ஆயுத கொள்கலன் விவகாரம். 2024ஆம் ஆண்டு செப்டம்பரில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஸ்ரீலங்காவின் முதல் இடதுசாரி ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அவரது வெற்றி கடந்த கால அரசியல் குடும்பங்களின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து 2024 நவம்பரில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 225 இடங்களில் 159 இடங்களை வென்று பெரும்பான்மையை பெற்றது. இந்த வெற்றியால் அரசாங்கம் முக்கியமான மறுசீரமைப்புகள் மேற்கொள்ளும் திறனை பெற்றுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிராமங்களுக்கு கொண்டு வந்துள்ளோம். மக்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிராமங்களுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலந்தி கொட்டாச்சி தெரிவித்தார். மக்கள் எதிர்பார்த்திருந்த தேசிய அரசியல் மாற்றம் கிராமங்கள் வரையில் கொண்டு வரப்பட்டுள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். சில பாடசாலைகளுக்கு எதிராக எடுக்கப்பட உள்ள நடவடிக்கை. டெங்கு நுளம்புகள் அதிகமாக பரவும் இடங்களாக அடையாளம் காணப்பட்ட பாடசாலைகளின் பட்டியல் விரைவில் பகிரப்பட உள்ளது. சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜாசிங்க இதனை தெரிவித்தார். இதன்படி சமூக பாதிப்பை ஏற்படுத்தும் குறித்த பாடசாலைகளின் பெயர்களை வெளியிடவுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.